Sarathkumar மகளான வரலட்சுமி அவர்களை பத்தி நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இப்ப ரீசன்ட் பீரியடா நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற விதமா இப்ப அவங்க ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகை வரலட்சுமி அவர்களை பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இன்னும் சொல்ல போனா முன்னணி நடிகையில இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை அவங்க பகிர்ந்திருக்காங்க. அதுவும் மனம் விட்டு சொல்லியிருந்திருக்காங்க. நான் இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. என்னோட ட்ரீம் என்ன இருந்துச்சுன்னா இருபத்தெட்டு வயசுக்குள்ளேயே நல்ல ஒரு ஹீரோயினியா ஆயிடணும், முப்பத்தி ரெண்டு வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிடணும், முப்பத்தி நாலு வயசுல எல்லாம் என் கையில குழந்தை இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது எல்லாமே உல்டாவாயிடுச்சு. இப்ப எனக்கு முப்பத்தி எட்டு வயசாயிருக்கு. இப்பதான் என்னோட லைஃபே ஸ்டார்ட் ஆயிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ரோல் லீட் ரோல்ல கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா நான் ஹீரோயினியா வலம் வரணும்னு நினைச்சேன். ஆனா வில்லியா இப்ப சூப்பராவே தமிழ் இண்டஸ்ட்ரியில வலம் வந்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நான் வந்து ஒழுங்கா போக்கஸ் பண்ணாதனால தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஆனா என்ன லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கிக்கு என்கிட்ட இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் போடா போடி படத்தை எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அதை ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் என்னோட பர்சனல் லைஃப நான் போக்கஸ் பண்ணதுனால மட்டும்தான் நான் எல்லா வாய்ப்பையுமே விட்டு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒரு கேள்விக்குறி என்கிட்ட இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஏன் நமக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில மட்டுமே எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல, ஒருவேளை நம்ம அழகா இல்லையா, ஒழுங்கா டான்ஸ் ஆடலையா, ஒழுங்கா தமிழ் பேசலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்பப்ப என்னையே நான் கேட்டுப்பேன். ஆனா நிறைய கீழே விழுங்கும் போதெல்லாம் நானே எழுந்திருச்சு தட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்க்கு வந்திருக்கேன் அப்படின்னா என்னோட மோட்டிவேஷன் தான். அது மட்டும் இல்லாம நிறைய லீட் ரோல் இப்ப எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. நிறைய பேருக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டா என்னோட கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. பெரிய பெரிய ஹீரோ ஹீரோயினி எல்லாமே எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு வில்லிங் அப்படிங்கிற ஒரு ரோல்ல நான் நடிக்கிறது எனக்கு ஜாலியாவே இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா இது எல்லாமே எனக்கு கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் அப்படிதான் நான் இன்னைக்கு நம்பிட்டு இருக்கேன் இப்படின்னு அவங்க ஓப்பனா பேசியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வரலட்சுமி அவர்கள் ரொம்பவே பாசிட்டிவ் வைப்பான ஒரு உமன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க நிலைமையில ரீசெண்டா அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனிச்சு. நிறைய சர்ச்சைக்குரிய கேள்விகளை ஏற்பட்டுச்சு. ஏன் நீங்க ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறீங்க, ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்களாமே, ஏன் இப்படிப்பட்ட கல்யாணம், ஏன் இவ்ளோ லேட்டா கல்யாணம் பண்றீங்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதெல்லாம் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, ஏன்பா இதை தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல சூப்பரா ஒரு ஸ்டோரியும் போட்டிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே வரலட்சுமி அவர்கள் பதில் சொல்லியிருக்க இந்த விதம் நிறைய ரசிகர்களுக்கு வரவேற்பு பெற்ற ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.